அதாவது மீலாது கொண்டாடுகிறார்கள், பெருமானாருடைய பிறந்த நாள் கொண்டாடுகிறார்கள். இது ஆகுமாகுமா? கொண்டாடலாமா? மஹப்பத் ரசூலுல்லாஹ் பிறந்த நாளை கொண்டாடக்கூடாதா? நிறைய சொல்லுவார்கள். வரையறை என்ன? பெருமானார் கொண்டாடினார்களா? எங்களையும் விட ரசூலுல்லாவை நேசித்த சஹாபாக்கள் பிறந்த நாள் ரசூலுல்லாவுக்கு கொண்டாடினார்களா? கலீஃபாக்கள் கொண்டாடி காட்டினார்களா? இது ரபியுல் அவ்வல் பன்னெண்டு, நாங்க ரசூலுல்லாவுக்கு பிறந்த நாள் கொண்டாட போறோம்னு கொண்டாடினாங்களா? மார்க்கத்தில் புதுசாக உருவாக்கினால் சுன்னாவுக்குரிய மரியாதை கொடுக்கப்படணும். புதிதாக உருவாக்கப்பட்ட அதுக்கு பேர் பிதஆ. இந்த மைக் ஒரு ஆள் கண்டுபிடிக்கிறாரு, உலகம் சந்தோஷப்படும். ஏன்டா அது துனியாவுடைய மெட்டர், புதுசா செஞ்சுட்டாங்கன்னா சந்தோஷம். ஆனால் சுன்னாவில் புதிதாக ஏதாவது அறிமுகப்படுத்தினால் அது மிக கொடிய பாவம், பயங்கர பாவம். பெருமானாரை நிப்பாட்டி வைத்து கரையை முகத்தில் பூசுற மாதிரி ஒரு பாவம். அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இது மார்க்க கட்டிடும், அதுல ஒரு கல்லு கூட கட்ட இயலாது. உங்க வீடை கட்டுங்க, மார்க்கத்துள்ள கட்டிடத்துல புதுசா ஒண்ணும் செய்யலாது. அல்லாஹ்வுடைய தூதர் பிறந்தா, அதாவது பிறந்த நாள் கொண்டாடவில்லை என்றால் கொண்டாட முடியாது. அதுதான் அடிப்படை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின் ஃபஹுவ ரத்துன். யார் இந்த மார்க்கத்தில் புதுமை உருவாக்குறார்களோ அவரிடம் இருந்து அது ஏற்றுக்கொள்ளப்படாது, அவருக்கே திருப்ப கொடுத்துருவான். ஹஜ்ஜிக்கு ஒருவர் போகிறார், ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்பட்டு நினைக்கிறீங்களா? ரசூலுல்லாஹ் சொன்ன விதத்தில் செஞ்சால் ஹஜ்ஜி ஏற்றுக்கொள்ளப்படும். அதுவும் அல்லாஹ்ட்ட தான் கபூலியத் இருக்குது. புதுமையை உருவாக்கினீங்கன்னா ஹஜ்ஜி கேன்சல். தொழுவுறீங்க, ரசூலுல்லாஹ் சொல்லவே இல்லை, அந்த மெத்தட் தொழுகைக்குள்ள வந்துட்டு அல்லாஹ் ஃபர்ஸ்ட் பேப்பரை கரெக்ட் பண்ற நேரம் ரிஜெக்ட் பண்றான். மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். ஒரு ஒரு மனுஷன் ஒரு காரியத்தை பண்றாரு, எங்க அனுமதி இல்லாம பண்றாரு, மார்க்கத்தில் அது இல்லை, அவருக்கே அது கொடுத்துரும். இது உங்க காரியம்பா. யாரெல்லாம் நாற்பது வருஷம் தொழுதானே, நாற்பது வருஷம் தொழுகை அல்லாஹ் பார்க்கவே மாட்டான், திருப்பி எப்படி கொடுத்துருவான். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் நிறைவேற்றப்படணும். ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி செஞ்சீங்களா? அவருக்கு தெரியாத உங்களுக்கு தெரிஞ்சால மார்க்கம் இல்லை. அவருக்கு தெரிந்தது தெரிந்தால் தான் மார்க்கம். நீங்க பார்த்திருப்பீங்க, வீதிகள் எல்லாம் பல்ப் போட்டு அலங்கரிக்கப்படுகிறது, பெருமானாருடைய பிறந்த நாள் கொண்டாடப்படுகிறது என்று சொன்னால் இது மார்க்கத்தின் புதுமை, புதிதாக உருவாக்கப்படுகிறது. அல்லாஹ்வுடைய தூதர் இதை காட்டவில்லை, அதனால் இது ரிஜெக்ட் ஆகும். இந்த விடயங்களை நாம் மனதில் ஆழமாக பதிவு செய்து இவைகள் இருந்து ஒதுங்கி பிற மக்களை நாம் பாதுகாக்க வேண்டும். வல்ல நாயன் நம் அனைவருக்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், வ அம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். ஸதகல்லாஹுல் அஸீம். கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஆயிரத்தி ஐநூறாவது வருட பிறந்த நாளையொட்டி நாம் இன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு மற்ற ஏனைய வருடங்களில், இதற்கு முன்னால் வந்த வருடங்களிலெல்லாம் எந்த அளவுக்கு நாங்கள் சந்தோஷமடைந்து சிறப்பாக அந்த நாளை கொண்டாடினோமோ அதைவிட வெகு விமர்சையாக இன்று உலகத்தில் எல்லா மூமின்களும் ஈமான் உள்ளவர்கள் மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். இது சம்பந்தமாக இன்று வழமையாக ஒவ்வொரு வருஷத்திலும் இந்த மௌலுது மாதம் வந்துவிட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த மாதம் வந்துவிட்டால், சைத்தானுடைய ஏஜென்ட்டுகள் எல்லாம் என்ன செய்வார்கள்? கதற ஆரம்பித்து விடுவார்கள். அந்த கதறல் இந்த வருஷம் அதிகமாகவே நமக்கு கேட்டுக்கொண்டிருக்கிறது. நாம் நேரடியாக பார்த்து கொண்டும் இருக்கிறோம். இதிலே ஒருத்தர் சொல்கிறார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மீலாது விழாவை கொண்டாடலாமா, அது ஆகுமாகுமா என்று கேட்கிறாங்க. இப்போ இதற்கு எனக்கு முன்னால என்னை விட நல்ல அனுபவத்திலும் அறிவிலும் சிறந்த பெரும் பெரும் சுன்னத்துவல் ஜமாத்துடைய உலமாக்கள் எல்லாம் எப்பவோ ஆதாரங்களை காட்டிவிட்டார்கள், விவாதங்கள் எல்லாம் செய்து விட்டார்கள். ஆனாலும் இந்த வழிகேடர்களுடைய பிடிவாதம், அவர்கள் இதுவரைக்கும் அவர்கள் தான் சேர்ந்த அந்த கூட்டத்தை விட்டு பிரிந்து வர மனமில்லாமல், அல்லது அவர்கள் இருப்பது தவறான வழிதான் என்று தெரிந்து கொண்டும் அதிலே இருந்து நாம விலகி வந்துட்டோம்னா நம்முடைய கௌரவம் பாதிக்கப்படுமோ என்பதற்காக அதிலே இருந்து பிடிவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வாதத்துக்கு மருந்து செய்யலாம், பிடிவாதத்துக்கு மருந்து செய்ய முடியாது. கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, இவர் கேட்கிறார், மௌ மீலாது கொண்டாடுவது ஆகுமாண்டு. அல்லாஹ் சொல்கிறான், குல் பிஃபலில்லாஹி வ பிரஹ்மத்திஹி வ பிதாலிக ஃபல்யஃப்ரஹு ஹுவ கைரும் மிம்மா யஜ்மவுன். நபியே, நீங்கள் சொல்லுங்கள், அவர்கள் அல்லாஹுடைய சிறப்பை கொண்டும் அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டும் அவர்கள் சந்தோஷம் அடைந்து கொள்ளட்டும். அவ்வாறு சந்தோஷம் அடைந்து கொள்வது அவர்கள் சேர்த்து வைத்திருப்பதை விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்ப இந்த இடத்துல ரஹ்மத்திஹி வபி ரஹ்மத்திஹி என்று அல்லாஹ் சொல்கிறானே, இந்த ரஹ்மத்து யாரு? அல்லாஹு தாலா குர்ஆன்ல இன்னொரு வசனத்திலே அதற்கு தோதுவாக சொல்கிறான், வமா அர்சல்நாக்க இல்லா ரஹ்மத்தில் ஆலமீன். நபியே, உங்களை நாங்கள் ரஹ்மத்தாகவே அல்லாமல் அனுப்பவில்லை என்றார். அப்படி என்ன என்ன அர்த்தம்? உங்களை ரஹ்மத்தாகத்தான் நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே மிக தெளிவாக சொல்லுகிறான். அதிலேயும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மட்டும்தான் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்ட, உலகத்தாருக்கு அனுப்பப்பட்டது. மற்ற மற்ற நபிமார்கள் எல்லாம் அவர்கள் அனுப்பப்பட்ட பிரதேசங்களுக்கு தான் அவங்க அருட்கொடையா இருந்தாங்க. ஆனால் முழு உலகத்தார்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் ரஹ்மத்தாக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். அந்த வசனத்திலே வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன் என்பதிலே உள்ள மாவையும், முதல்ல இருக்கக்கூடிய மாவையும் நடுவிலே இருக்கக்கூடிய இல்லா என்ற அந்த வார்த்தையும் எடுத்துவிட்டு பார்த்தால் அர்சல்நாக்க ரஹ்மத்துல்லில் ஆலமீன் என்று வரும். நபியே உங்களையும் நாங்கள் ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறோம் உலகத்தாருக்கு என்று அர்த்தம் வைக்க வேண்டி வரும். அப்படி பார்த்தால் இதற்கு முன்னாலேயும் எத்தனையோ பேர்கள் உலகத்துக்கு ரஹ்மத்தாக வந்திருக்கிறார்கள், அதில் ஒருவராக உங்களையும் நாங்கள் ரஹ்மத்தாக அனுப்பியிருக்கிறோம் என்ற வசனம் அங்கு அர்த்தம் வந்துவிடும். ஆனால் அப்படி அல்ல, முதல்ல மாவையும் நடுவுல இல்லாவையும் கொண்டு வந்ததுனால உங்களை தவிர வேற யாரையுமே நாங்கள் நபியாக அந்த உலகத்துக்கு ரஹ்மத்தாக அனுப்பவில்லை என்று அல்லாஹு தாலா மிக தெளிவாக சொல்லிவிட்டான். இப்ப அந்த ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் நமக்கு சந்தோஷம் அடைந்து கொள்ள சொல்லுகிறான். அந்த சந்தோஷத்தை நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். எதனால? எங்களில் இருக்கக்கூடிய பணங்களினால, எங்களுக்கு ஏதோ அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அந்த வசதியை வைத்து நாங்கள் கொண்டாடுகிறோம். அதை வைத்து என்ன செய்கிறோம்? அந்த பணத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த நாளை முன்னிட்டு நாங்கள் வீடுகளில், பள்ளிவாசல்களில், அதே போல நம்முடைய தரைக்காக்கூடிய தக்கியாக்கள்ல எல்லாம் என்ன செய்யப்படுகிறது? விளக்குகள் எல்லாம் அலங்கரிக்கப்பட்டு அவர்கள் அவர்களுடைய அந்த பிறந்த நாளை முன்னிட்டு சந்தோஷம் பெறுவதற்காக கொடிகள் எல்லாம் தூக்கப்பட்டு என்ன செய்யப்படுகிறது? அப்படியே அந்த அவர்களுடைய வரலாற்று விஷயங்களை மௌலிது மூலமாக சொல்லப்படுகிறது, பயான்களின் மூலமாக சொல்லப்படுகிறது. அதை கேட்க வரக்கூடியவர்களுக்கு என்ன செய்யப்படுகிறது? சாப்பாடு கொடுக்கப்படுகிறது. இப்ப இதுல மூணு விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்து, முழு உலகத்தாருக்குமே ரஹ்மத்து என்று அல்லாஹ் சொல்லிவிட்டார். அதை யாருமே மறுக்க முடியாது. மறுத்தவன் காஃபிர் ஆகிவிடுவான். ஏனென்று சொன்னால் இது குர்ஆன் வசனம். அல்லாஹ்வுடைய வசனத்தை மறுத்தவன் காஃபிர் ஆகிவிடுவான், அதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதுக்காக பத்துவா கேட்டு உலமாக்கள் உலமாக்கள்கிட்ட போக வேண்டிய அவசியம் இல்லை, முஃப்திகள்கிட்ட எல்லாம் போக போக வேண்டிய அவசியம் இல்லை, நானே சொல்லிடுவேன். அப்ப குர்ஆன் வசனத்தை மறுக்குவான் காஃபிர் ஆகிடுவான். இப்ப விஷயத்துக்கு வாங்க. அல்லாஹுடைய ரஹ்மத்தை கொண்டு அல்லாஹ் நமக்கு சந்தோஷம் அடைய சொன்னானே, அடுத்த வசனத்தை சேர்த்து பாருங்க, அதோட தொடர்ந்து வர ஹுவ ஹைரும் மிம்மா யஜ்மவுன், அவர்கள் சேர்த்து வைத்ததை விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப நாம என்னதான் சேர்த்து வச்சிருக்கோம்? நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான பணம் பொருள்களை நாம சேர்த்து வச்சிருக்கோம். அது அப்படியே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறப்பை கொண்டாடுவதற்காக, அந்த ரஹ்மத்தை கொண்டாடுவதற்காக செலவு செய்கிறோம். அப்ப அதை விட சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். நாங்க சேர்த்து வச்சிருக்கிறது வந்து இந்த ரஹ்மத்தை கொண்டாடுவதற்கு அதை விட இதுதான் சிறந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். எனவே சிறந்த ஒன்றை கொண்டாடுவதற்காக நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த கொஞ்சமான பணம் பொருளை நாம செலவு செய்கிறோம். இப்போ அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நம்ம என்ன செய்கிறோம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஹ்மத்தாக கிடைத்ததை நாம கொண்டாடிக்கிட்டு இருக்கிறோம், சந்தோஷம் அடைந்து கொண்டு சந்தோஷம் அடைந்து கொண்டிருக்கிறோம். இப்போ அல்லாஹு தாலா சொன்னபடி நாம சந்தோஷம் அடைகிறோமே, ஆனா அல்லாஹ் இந்த வசனத்துல நீங்க கொடி கட்டுங்க என்றோ அல்லது மௌலிது ஓதியோ இப்படியே கொண்டாடுங்கன்னு தெளிவான முறையில வே நேரடியா சொல்லலை. அப்ப நாம எங்களுக்கு தெரிஞ்ச முறையில நாம ஓதிட்டோம். இப்ப அதை வச்சுதான் இவங்க கேட்கிறாங்க, அல்லாஹ் சொன்னானா மௌலிது ஓத சொல்லி, அல்லாஹ் சொன்னானா கொடி கட்ட சொல்லி, அல்லாஹ் சொன்னானா ரோட்டெல்லாம் விளக்கு விளக்கு பிடிக்க சொல்லி, அதாவது விளக்குகள் மின் விளக்குகள் எல்லாம் ஜோடிக்க சொல்லி, அல்லாஹ் சொன்னானா எல்லாத்தையுமே இவங்க என்ன சொல்றாங்கன்னு சொன்னாக்கா, இவங்களோட தரப்பிலிருந்து ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதில் அதனுடைய வார்த்தைகள், அதாவது அதனுடைய பெயர்கள் வராத ஒரு ஹதீஸையோ குர்ஆன் ஆயத்தையோ வச்சு அவங்க ஆதாரம் காட்டுவாங்க. ஆனா அதையே நாங்க செஞ்சோம்னு சொன்னாக்கா அதுல சொல்லப்பட்டிருக்குதா மௌலுதுண்டு, அதுல சொல்லப்பட்டிருக்குதா மீலாதுண்டு, அதுல சொல்லப்பட்டிருக்கா மின் விளக்குகள்னு சொல்லி, அப்படியெல்லாம் சொல்லப்படலையே, அப்ப எப்படி நீங்க செய்றீங்கன்னு கேட்கிறாங்க. இப்ப நாங்க மௌலுது மீலாது எல்லாம் கொண்டாடுறதுக்கு இந்த குர்ஆன் வசனத்தை சொல்றோம். ஃபல் யஃப்ரஹு என்ற அந்த வா வார்த்தை வந்து அந்த குர்ஆன் வசனத்தை சொல்கிறோம். அதே போல அல்லாஹு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்திருக்கிறார். வைன்னக லஅலா குலுக்கின் அலீம் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன் மா ஸாகல் பஸ்ரு வமா தகா என்றெல்லாம் அல்லாஹ் தஆலா புகழ்ந்ததை நாங்க சொல்லி காட்டினா, அல்லாஹ் புகழ்ந்தது சரி, ஆனா நீங்க மௌலிதே சுபான மௌலிதே ஓதுறீங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல அது இருந்துதான்னு கேட்கிறாங்க. இன்னொரு வகையில நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சஹாபாக்கள் புகழ்ந்ததை பாடினதை, கவிதையா பாடினதை, அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து உரைநடையாக பேசிக் கொண்டிருந்ததை, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்ந்து பாடலாக பாடினது எல்லாத்தையும் எடுத்து காட்டினா அது அவங்கெல்லாம் செஞ்சாங்க, அப்படி அவங்களுக்கு தெரிஞ்ச கவிதையில வச்சு சுபான மௌலுதா ஓதுனாங்க அப்படின்னு. இவங்க என்னன்னு கேட்க வராங்கன்னா, சுபஹான மௌலுதுன்றது அவங்களோட காலத்துல இருந்ததா, அவங்க இந்த மாதிரி கொடியெல்லாம் பிடிச்சிக்கிட்டு இந்த விழாக்கள் எல்லாம் கொண்டாடினாங்களான்னு கேட்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாங்கள் கொண்டாடியது போல, கொண்டாடி கொண்டிருப்பதை போல சஹாபாக்கள் கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் தெரியுமா? அவங்க எப்பவுமே கூடவே இருந்தவங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோடயே இருந்தவங்க ஒவ்வொரு நாளும். அதனால அவங்களுக்கு ஒவ்வொரு நாளும் சந்தோஷம்தான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடிப்பொழுதும் அவர்களுக்கு சந்தோஷம்தான். நமக்குத்தான் அந்த பாக்கியம் கிடைக்காமல் போய்விட்டது. பல ஆயிரம் வருஷத்துக்கு பின்னால், ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னால் நம்ம பிறந்துக்கிட்டு சரி இப்பயாவது நாங்கள் அவங்கள கொண்டாடுவோம், நமக்கு அவங்க கிடைக்க போய் தானே நம்ம முஸ்லீம்களா இருக்கிறோம். அவங்க இல்லைன்னா நம்ம முஸ்லீம்களா இருப்போமா? அவங்க இல்லைன்னா இந்த உலகமே இல்லை. அல்லாஹ் குர்ஆன் அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் ஒரு இடத்துல சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல, லௌலாக்க வமா ஹலக்துல் அஃப்லாக்கன்னு சொல்லி, அதாவது உங்களை நான் படைக்கிறேன்னு சொன்னா இந்த உலகத்தை படைத்திருக்க மாட்டேன் என்று அல்லாஹ் சொல்வதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறாங்க நமக்கு. இப்போ அப்ப அவங்க இல்லைன்னு சொன்னாக்க இந்த உலகமே இல்லை. அப்ப இந்த உலகத்துக்கு அவங்க வந்தது காரணமே ரஹமத்தை பரப்புவதற்கு, அவர்கள் இஸ்லாத்தை எடுத்துச் செல்வதற்காக, ஆஹ் இஸ்துலிய தம்மி மகாரிமுல் அஹ்லாக், நல்ல குணங்களை மக்களுக்கு மத்தியிலே கற்றுத்தருவதற்காக அவர்கள் வந்திருக்கிறாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போல ஒரு மனிதர் இல்லை. அவர்களுடைய சிறப்பை நாம் இந்த மீலாது விழாவிலே எடுத்துச் சொல்கிறோம். அதுதான் மீலாது விழாவுடைய நோக்கம். இப்போ கேட்கலாம், நீங்க சாப்பாடெல்லாம் கொடுக்குறீங்களேன்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கிட்ட ஒரு மனிதர் வந்து கேட்டார், யார் சொல்லலாம் இஸ்லாத்துல சிறந்த செயல் எதுன்னு சொல்லி. அப்ப அவங்க சொன்னாங்க, இத்ஆமுத் தஆம், நீங்க ம பசித்தவர்களுக்கு உணவளிப்பது என்றாங்க. இப்ப நீங்க கேட்கலாம், மீலாது விழாவில் பசித்தவங்களை மட்டுமா வராங்க, நல்ல வசதியானவங்களும் வராங்களே. வரட்டுமே, எல்லாருமே வரட்டுமே, யார் வந்தா என்ன? ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வந்து ஏற்கனவே நாங்க யூடியூப்ல ஒரு பயான்ல பேசியிருந்தோம். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட வந்து ஒரு மிஸ்கீன் வந்தாங்க. வந்தா அவங்களுக்கு ஒரு ரெண்டு ரொட்டியை கொடுத்து அனுப்பினாங்க. இன்னொரு ஆள் குதிரையில வந்தாங்க. அவரும் வந்து எனக்கு பசியா இருக்கிற ஏதாவது கொடுங்கனதுக்கு அவருக்கு மிஸ்கீனுக்கு கொடுத்ததை விட அதிகமா கொடுத்தாங்க. அப்ப அதை பார்த்து ஒரு ஆள் கேட்டாங்க, என்ன சாதாரணமாக வந்து ஒரு மிஸ்கின் ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு சாதாரணமாக கொடுத்தீங்க, குதிரையில இருந்தவங்களுக்கு பெருசாக கொடுத்தீங்கன்னு சொல்லி அவங்களோட தரத்தை பார்த்து கொடுக்கணும், அவங்களுடைய தரத்தை பார்த்து கொடுக்கணும். இப்போ மீலாது விழாவில் சாப்பாடு வைக்கிறனால பசி உள்ளவங்களும் வராங்க, பசி இல்லாமல் நல்லா வசதி உள் நல்ல வசதியோடு இருந்து சாப்பிடக்கூடிய வசதி உள்ள மக்களும் வராங்க. எப்படி வந்தாலும் அத்தனை பேருக்குமே என்ன செய்யப்படுது? சாப்பாடு கொடுக்கப்படுது. அது என்னவா மாறுது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது வைத்திருந்த முஹப்பத்தின் காரணமாக நம்ம செய்கின்ற சதக்காவாக மாறிவிடுகிறது. அப்போ இஸ்லாத்தின் அடிப்படையில், இந்த ஹதீஸின் அடிப்படையில நம்ம வந்து இத்ஆமு தஆம், சாப்பாடு கொடுக்கிறோம். உங்களுக்கு மௌலுது தானே பிரச்சனை, ஏன் நீங்க வேறு விதமா நீங்க செய்ய வேண்டியதானே? அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்புகளை, அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்த சிறப்புகளை இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு ஜும்மாவிலையும் நீங்க பேச வேண்டியதானே? ஏன் ஒரு மாசத்துல கூட பேசல? இந்த ரபியுல் அவ்வல் மாதம் வந்து விட்டாவே நீங்க சுன்னத்துல் ஜமாத்தை தாக்கக்கூடிய மக்களாகத்தான் நீங்க மாறுறீங்களே தவிர அவங்களோட சிறப்பை நீங்களாச்சும் பயான்லையாச்சும் சொல்லலாமே. பயான் பண்ணக்கூடாதுன்ற மார்க்கத்துல சொல்லலையே. உங்களுக்கு மௌலுது தானே பிரச்சனை, மௌலுதுல சிறுக்குன்னு இருக்குன்னு சொல்லுவீங்க, பித்அத்துன்னு சொல்லுவீங்க, வழிகேடு இருக்குன்னு சொல்லுவீங்க. சரி விடுங்க, அதையெல்லாம் விட்டுட்டு நீங்க உங்களோட பாட்டுல நீங்க உங்களோட பள்ளியில ஒவ்வொரு கிழமையும் என்ன செய்யலாமே, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஜும்மாவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பு எடுத்து சொல்லாமே சொன்னீங்களா? ஒரு பள்ளியில கூட சொல்லலையே. நீங்களும் சொல்ல மாட்டீங்க, சொல்லக்கூடியவங்களை சொல்லவும் விட மாட்டீங்க. இதுதான் யூதனுடைய புத்தி, யகூதிகளுடைய புத்தியே இதுதான். அவனும் சொல்ல மாட்டான், அடுத்தவனையும் சொல்ல மாட்டான். முஸ்லீம்கள் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையா இருப்பதை பிரித்தால் தான் அவர்களை அடித்து ஒழிக்கலாம் என்பது யூதனுடைய புத்தி, அவனுடைய மூளை வேலை அப்படித்தான் வேலை செய்யும். அதனாலதான் பல பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. இன்னைக்கு முஸ்லீம்களுக்கு மத்தியில பிரிவுகளாக பிரிக்கப்பட்டது. உங்களை பொறுத்தவரை மௌலுதுல எங்க மௌலுதுல எங்க சிறுக்கு இருக்கிற பித்அத்து வழிகேடுன்னு எல்லாம் சொல்லுவீங்க. எங்களுக்கு அதெல்லாம் அப்படி இல்லை. நாங்கள் உங்களுக்கு எவ்வளவுதான் ஆதாரங்களை காட்டினாலும் நீங்க அதை ஏற்றுக்கொள்ள மாட்டீங்க. இப்போ அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் புகழ்ந்ததை பற்றி நம்ம குர்ஆன்ல வைன்னக லஅலா குலுக்கின் அலீம் எல்லாமே இருக்கு. அதெல்லாம் சொன்னா அது அல்லாஹ் புகழ்ந்த, சரி நீங்களும் அப்படி புகழ வேண்டாம், ஏன் மௌலுது வச்சு ஓதுறீங்கன்னு கேட்பீங்க. மௌலுது ஓதக்கூடாது என்றதுக்கு மௌலுது ஓதக்கூடாது, சுபான மௌலுது ஓதக்கூடாது, ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல இல்லை அப்படின்னு நீங்க பேரை சொல்லி நீங்க சொல்லுவீங்க. ஆனா அதை எப்படி நீங்க சொல்லுவீங்க? குல்லு பித்அத்தின் தலாலா வ குல்லு தலாலத்தின் ஃபின்னார் என்று நீங்க சொல்லுவீங்க. எல்லா நூதனங்களும் புதிதாக உருவானவைகளும் பித்அத்து என்பீங்க, வழிகேடு என்பீங்க. வழிகேடு எல்லாம் நரகத்துல கொண்டு போய் சேர்க்கணும்னு சொன்னீங்க. இப்ப ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு பின்னால நாம மௌலுது ஓதுறது நீங்க பித்அத்துன்னு சொல்றீங்களே, வழிகேடுன்னு சொல்றீங்களே, அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாததையும் செய்யா செய்து காட்டாத ஒன்றையும் சஹாபாக்கள் செஞ்சாங்களே, அதை என்னன்னு சொல்ல போறீங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னது செஞ்சு காட்டல, ஹிஜ்ரி கலண்டர் உண்டு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்து போனதை அந்த நாளை குறிப்பிட்டு அந்த நாளை தேர்ந்தெடுத்து உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அவர்கள் தான் முஸ்லீம்களுக்கு ஒரு கலண்டர் வேணும் என்பதற்காக ஹிஜ்ரி வருஷத்தை உருவாக்கினாங்க. அப்ப அபூபக்கர் ரலியல்லாஹு செய்யல, அதுக்கு முன்னால இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்யல, இதை அவங்க செய்யும்படி சொல்லவும் இல்லை. அப்ப சொல் சொல்லாததையும் செய்யாததையும் செஞ்ச உமர் ரலியல்லாஹுடைய நிலைமை என்ன? உங்களுடைய வார்த்தையில நரகவாதி. அப்போ அப்படி சொல்றதா இருந்தா நீங்க எல்லாருமே நரகவாதிகள், நாங்க நேரடியாவே சொல்லிடுவோம். ஏன்னு சொன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்து சஹாபாக்கள் சுவர்க்கவாதிகள்னு சொன்னாங்க. எல்லா சஹாபாக்களும் சுவர்க்கவாதிகள் தான், அதுல எந்த சந்தேகம் இல்லை. ஆனா விசேஷமா குறிப்பு குறிப்பிட்டப்பட்டவங்க பத்து பேர். அதுல ரெண்டாவது இடத்துல உமர் ரலியல்லாஹு அவங்க இருக்கிறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய காலத்துல ரெண்டாவது பாங்கு உருவாக்கப்பட்டது. அது வழிகேடா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தன்னுடைய சஹாபாக்களை குறித்து? அஸ்ஹாபி கண்ணுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் நட்சத்திரங்களை போன்றவர்கள். ஃபபி ஐயிஹிம் எக்குத்ததைத்தும் எகுத்ததைத்தும், அவர்களிலே நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி பெறுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டார்கள். எனவே நாங்கள் சஹாபாக்களை பின்பற்றி கொண்டிருக்கிறோம். அப்போ இந்த மௌலுது ஓதுவதனால் உங்களுக்கு ஏன் சொரிச்சல் வந்ததுன்னு சொன்னா, நீங்க யூத கலாச்சாரத்தை பின்பற்றி கொண்டே வரீங்க, அதனால உங்களுக்கு இந்த சொரிச்சல் வந்து விட்டது. ஷைத்தானுக்கு அப்படித்தானே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஒளியை, அவர்கள் நூறாக இருந்த பொழுது அவருடைய அந்த ஒளியை ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய நெற்றியிலே அல்லாஹ் வைத்தான். அப்பொழுது எல்லாருக்குமே சஜிதா செய்ய சொன்ன மலக்குமார்களுக்கு, எல்லா மலக்குமார்களும் சஜிதா செய்தார்கள். மலக்குமார்களுக்கே பாடம் நடத்திய இப்லீஸ் சஜிதா செய்யவில்லை. ஏன்னா அவனுக்கு தெரியும், நெற்றியிலிக்க ஒளியை பார்த்தோடனே அவனுக்கு புரிந்து விட்டது, இப்படி நம்ம சஜிதா செய்ய கட்டுப்பட்டால் கடைசி வரைக்கும் கட்டுப்பட வேண்டிய இருக்கும் என்பது. அதனால் தான் அவன் மலிப்பு சொன்னான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை மண்ணால் நீ படைச்சிருக்க, நான் நெருப்பால படைக்கப்பட்டிருக்கிறேன் என்று சொல்லி மண்ணு பெருசா நெருப்பு பெருசான்னு அல்லாஹ்விட்டே வாதம் செஞ்சான். அல்லாஹ்வுக்கு தெரியும் அவனுடைய எண்ணம் என்னாண்டு. ஏன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சஜிதா செய்ய விருப்பம் இல்லை, அந்த கெட்ட எண்ணம் சைத்தான் கிட்ட இருக்குன்னு அல்லாஹ்வுக்கு தெரியும். ஆனா அவன் இப்படி மழுப்பி விட்டான். எப்போ அதே கூட்டத்தில் தான் இன்றைக்கு என்ன செய்யறாங்க, சைத்தானை பின்பற்றி கொண்டு தான் வர்றாங்க. இப்ப கேட்கிறாங்க, இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பிறந்த நாள் என்று ரபீஉல் அவ்வல் பன்னெண்டு நாள் நீங்க கொண்டாடுங்களே, அதே நாள தானே அவங்க வஃபாத் ஆனாங்க, அப்ப கவலைப்படணுமா இல்லையா, எங்களை விட்டு அவங்க போயிட்டாங்களே. சரி ஓகே, கவலைப்படுவோம், எப்படி ஒன்று செய்வோம், நாங்க அவங்க பிறந்ததுக்காக நாங்க சந்தோஷப்படுறோம், நீங்க கவலைப்படுவோம், நாங்க சந்தோஷப்படுறோம், நீங்க கவலைப்படுறீங்க, நாங்க எங்களுக்கு அந்த சந்தோஷத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்ததுக்காக அந்த சந்தோஷத்தை எங்களை முகத்துல நாங்க காட்டுறோம், நீங்க உங்களோட முகத்துல கவலையை காட்டுறங்க, கண்ணுல கண்ணீரை வடிங்க. ஆனா அது உண்மையான கண்ணீரா காட்டுங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்கூல் புள்ளமாய் வாயில எச்சில தொட்டு கண்ணுல ரெண்டுல அப்படியே தேய்ச்சிட்டு கழுவுதுமாய் எல்லாம் காட்டக்கூடாது. உண்மையா நீங்க உங்களோட கவலையை காட்டுங்க. அப்ப ரெண்டு பக்கமே முஸ்லீம்கள் எல்லாமே என்ன செய்யறாங்க, ஒரு கூட்டத்தார்கள் என்ன செய்யறாங்க, சந்தோஷமா கொண்டாடுறாங்க பிறந்த நாள, இன்னொரு கூட்டத்தாரு கவலையில பொங்கி வழிகிறாங்க அப்படின்றத காட்டலாம் இல்லையா? காட்டுங்க. காட்டுவீங்களா? காட்ட முடியாது. அடுத்த இன்னொரு ஹதீஸ் இவங்க கொண்டு வராங்க, என்னன்னு சொன்னாக்கா, மன் நஹதஸ ஃபீ அம்ரினா ஹாதா மாலைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன், எங்களுடைய இந்த மார்க்கத்திலே அனுமதி இல்லாத ஒன்றை யாராவது கொண்டு வந்தால் அது மறுக்கப்படக்கூடியது என்று ஒரு ஹதீஸை காட்டுறாங்க. இதுல இந்த ஹதீஸை சொல்லும் போது ஒரு விஷயத்தை விடுறாங்க, மாலைச மின்ஹு என்ற வார்த்தைக்கு அதுக்கு அர்த்தத்தை சொல்ல சொல்லாம விட்டுட்டாங்க. நான் இதை பத்தி யூடியூப்ல பேசியிருக்கேன், என்னுடைய பேரை நீங்க அடித்து பார்த்தா யூடியூப்ல தெளிவா வரும். வித்தியத்தெல்லாம் வித்தியத் எல்லாமே வழிகேடா அப்படின்னு ஒரு தலைப்பில் நான் பேசியிருக்கேன். நீங்க யூடியூப்ல பாருங்க, கோல்ட் இஸ்மாயில் மஹ்ழரி என்று பார்த்தால் அதில் வரும். அப்ப பாருங்க, மாலேச மின்ஹுன்றது என்ன வந்து குர்ஆனிலேயும் ஹதீஸ்லேயும் சொல்லப்படாத ஒரு விஷயத்தை ஒருவர் இந்த இஸ்லாத்துல கொண்டு வந்தேன்னு சொன்னாக்கா அது மறுக்கப்படக்கூடியது, குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான ஒரு விஷயமா இருந்தா.
ஆனா இது குர்ஆன் ஹதீஸுக்கு முரணான விஷயம் இல்லையே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புகழை அவருடைய சிறப்பை எடுத்துக்கொள்வது அந்த குர்ஆன் ஹதீஸுக்கு முரணானதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரஹமத்தானவங்க, அவங்க வந்து இந்த இந்த உலகத்துக்கு ரஹமத்தா வந்தவங்க, அவங்க தான் அந்த முதல் முதல்ல அல்லாஹ் தஆலா அவங்கள தான் ஒளியா படைச்சிருந்தான். அவங்களுடைய பொருட்டால தான் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்களெல்லாம் காப்பாற்றப்பட்டாங்க. இப்படி அவங்களுடைய சிறப்புகள் எல்லாம் சொல்வது தப் தவறான ஒரு விஷயமா இல்லையே, குர்ஆன் ஹதீஸ்ல உள்ள விஷயம் தானே. அதற்கு பின்னால வந்து நம்ம செய்யக்கூடிய என்ன செலவு செய்கிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுவதற்காக செலவு செய்கிறோம். சஹாபாக்கள் அவங்களுடைய காலத்திலே இருந்து கொண்டு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னால் முடிந்த அளவுக்கு உடல் பொருள் ஆவி எல்லாமே கொடுத்தாங்க. நமக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. சரி, அவங்களுடைய பிறந்த நாளையாவது மக்களுக்கு எடுத்து சொல்லுவோம், அவங்களுடைய சிறப்பை சொல்லுவோம், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு சொல்லுவோம் என்பதற்காக வரக்கூடிய மக்களுக்கு வந்து பசியாறுவதற்காக ரொம்ப நேரம் உட்கார்ந்துருப்பாங்க, அவங்களுக்கு பசியாறுவதற்காக ஆஹ் தாகத்துக்கு குடிப்பதற்காக எல்லாம் கொடுக்குறோம். இதெல்லாம் தவறா? ஒரு மனுஷனுடைய தாகத்தை தீர்ப்பதும் பசியை தீர்ப்பதும் தவறா? அப்ப இதையெல்லாம் நீங்க இல்லாமல் ஆக்கணும். அதாவது அத்தனை நல்ல காரியங்களும் இல்லாமல் ஆக்குறதுக்கு வந்த கூட்டம் தான் நீங்கள். நல்ல நல்ல விஷயங்களை எல்லாம் இல்லாமல் ஆக்குறதுக்குன்னே வந்த கூட்டம் தான் நீங்கள். அதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஏன்னா அவங்களுடைய கூட்டத்துடைய ஆரம்ப தலைவர் யாரு? முகமது பின் அப்துல் வஹாப். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சவுதியில் உள்ள அந்த நஜித் தேசத்தை இப்ப ரியாதுன்னு பேர் மாத்திட்டாங்க. ஏன்னா வெக்கமே இந்த சவுதிக்காரருக்கு வெக்கம். ஏன்னா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கிடைக்காத ஒரு ஊரு ரியாத், சவுதியுடைய தலைவர் தலைந தலைநகரம். அது ஆரம்பத்துல நஜிதுன்னு பேரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நான் அந்த ஊருக்கு துவா செய்ய மாட்டேன், அங்கதான் சைத்தாண்ட கொம்பு முளைக்கும்னு சொன்னாங்க. சைத்தாண்ட கொம்பு முளைக்கும்னா என்ன அர்த்தம்? எல்லா ஃபித்னாவும் அங்கிருந்து தான் குழப்பம் எல்லாம் வரும்னு சொன்னாங்க. அப்ப அங்கிருந்து வந்த அந்த ஃபித்னா தான், அந்த குழப்பம் தான் முகமது பின் அப்துல் வஹாப் நஜிதி என்று சொல்லக்கூடியவன். அவன் அங்க பிறந்தனால தான் அந்த பேரை சவுதி மக்கள் என்ன செய்தாங்க, ரியாதுன்னு மாத்தி விட்டாங்க. எப்படித்தான் பேரை மாத்தினாலும் வரலாறு சொல்லிக் கொண்டு தான் இருக்கும். இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை சொல்வதற்காக நாம விளக்குகள் கொண்டு அலங்கரிக்கிறோம், கொடிகள் தூக்குகிறோம். இப்ப கொடியெல்லாம் தூக்குறதை பத்தி சொல்றாங்க. கொடியெல்லாம் ஏன் தூக்கணும்? கொடியெல்லாம் அவசியமா இந்த விழாவுக்கு சொல்லி நாங்க கேட்கிறோம். நீங்க சிறுக்கொழிப்பு மாநாடு என்று இந்தியாவில எல்லாம் நடத்தினீங்களே, சிறுக்கொழிப்பு மாநாடு, பிதுஅத் ஒழிப்பு மாநாடு நடத்தினீங்களே, எத்தனை கொடி தூக்கப்பட்டிருந்தது? ரோட் நடுவ கொடி, மேடைக்கிட்ட எல்லாம் கொடி, ஒவ்வொரு பிள்ளைகள கையிலையும் கொடி. அது மட்டும் இல்லாம உண்டியல் வேற, இந்த வசூல் மாநாட்டுக்குன்னு வசூலுக்குன்னு சொல்லி உண்டியல் வேற அவங்கள பேரெல்லாம் போட்டு வச்சிருந்தாங்க. யாரு சொன்னா இஸ்லாத்துல இருக்கிறா? குர்ஆன் ஹதீஸ்ல இருந்து காட்டுங்க பார்க்க. இல்ல. அப்ப இல்லாத ஒன்றை நீங்க தானே செஞ்சுக்கிட்டு போறாங்க, நாங்க இருக்கிறது தான் செஞ்சுக்கிட்டு போறோம். எங்களுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அன்பை வெளிப்படுத்துவதற்காக நாங்கள் சொல்றோம். இன்றைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மௌலுது மீலாது அதை கொண்டாடக்கூடாது அப்படி பித்அத்து ஷிர்க்குன்னு சொல்லி நீங்க பேசிக்கொண்டே போறீங்களே, கொஞ்சமாச்சும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறை அவங்களோட மக்களுக்கு மத்தியில நீங்க எடுத்து சொல்லிருக்கீங்களா? அவங்களுடைய வாப்பா அம்மாவுடைய பேர் என்னன்னு கூட நிறைய பேர் தெரியல, அதுவும் உங்களுடைய இயக்கத்துல தான். ஆனா டிவியில வரக்கூடிய, சினிமால வரக்கூடிய, சீரியல் நாடகத்துல வரக்கூடிய ஒவ்வொரு நடிகருடைய வாப்பா அம்மா வாப்பா அம்மாவுடைய பேர் என்னன்னு எல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. ஒரிஜினல் வாப்பா அம்மாவோட பேரும் தெரியும், அந்த சீரியல்ல வாப்பா அம்மாவாக யார் நடித்தாங்களோ அவங்களோட பேரெல்லாம் தெரியும். கிரிக்கெட்ல வரக்கூடிய, ஃபுட்பால்ல வரக்கூடிய எல்லா வீரர்களுடைய பேரையும் தெரிஞ்சு வச்ச வச்சவங்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாப்பா அம்மாவுடைய பேரு கூட தெரியல. சில பேருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேரு கூட தெரியல, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்ல தெரியல. காரணம், சின்ன வயசுல இருந்தே ஷிர்கு பித்யத்தை ஷிர்கு பித்யத்தை என்று சொல்லி மக்கள் மத்தியில நஞ்சி அந்த விஷத்தை ஊற்றினதுதான் ஒன்றுமே தெரியாம போயிட்டு. அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை எடுத்துச் சொல்லக்கூடியவங்க, அவங்களை முஹப்பத்து வைக்கக்கூடியவங்களுடைய முகத்தை பாருங்க, ஈமானுடைய ஒளி அப்படியே அவங்களுடைய முகத்துல ஜொலித்து கொண்டிருக்கும். அதை எதிர்க்கக்கூடியவங்களோட முகத்தை பாருங்க, பார்த்தாவே அல்லாஹ் தாலா எப்படி அவங்களோட முகத்தை மாத்தி வச்சிருக்கா, நாங்க மாத்தல, அவங்களோட முகத்தை அல்லாஹ் அல்லாஹ் மாத்திருக்கிறான். எப்படி தெரியுமா? பார்த்தாவே பயம் பாரமாய் தீவிரவாதமாய் இருக்கு பார்க்கறதுக்கு. சின்ன பிள்ளைகள் பார்த்தா கூட பயந்துடுவாங்களோ, அப்படி ஒரு முகம் அவங்கள முகம். அல்லாஹ் தாலா குர்ஆன்ல சொல்றான், வாம்மா பினிஅமத் ரப்பிக ஃபஹத்திஸ், என்னுடைய நிஅமத்தை நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் செல்லுங்கள் அல்லாஹ் சொல்கிறான். அந்த நிஅமத்திலே பெரிய நிஅமத்தை யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதைத்தான் நாங்கள் மீலாத் விழாவுடைய நோக்கத்திலே அதை நாங்கள் சொல்லி காட்டுகிறோம். மீலாத் மீலாத் விழாவுடைய நோக்கமே என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாறை, அவருடைய சிறப்புகளை எடுத்துச் செல்வதுதான் நோக்கம். மற்றபடி நீங்க சொல்லுவீங்க, ஆஹ் மௌலுதுல எல்லாம் ஷிர்கு பித்அத்துடைய வார்த்தை இருக்கு, அது வேற தலைப்பு, அது நாங்கள் அதுக்கு நாங்கள் வேற ஒரு பயான நாங்கள் பேசி தருவோம். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிறப்பை எடுத்துச் சொல்லும்படி அல்லாஹ் சொன்னான், அதை நாங்கள் செய்கிறோம், ஆனால் நீங்கள் அதை செய்யவில்லை. குர்ஆன் ஆயத்துல ஒரு இடத்துல அல்லாஹ் சொல்கிறான், வமை யுஷாகிக்கு ரசூல மின் பஅதி மா தபைன லஹுல் ஹுதா வயத்தபிய கைர சபீல் முஃமினீன் நுவல்லிஹி மா தவல்லா வனுஸ்லிஹி ஜஹன்னம் வஸாஅத் மஸீரா. அல்லாஹ் சொல்கிறான், இந்த மார்க்கம் தெளிவாக்கப்பட்டதற்கு பின்னாலும் யார் அதை பின்பற்றாமல் வேறொரு வழியிலே போய் கொண்டிருக்கிறார்களோ அவர்களை நாம் அந்த வழியிலே விட்டு விடுவோம், அவர்கள் போய் சேரக்கூடிய இடம் மிக கெட்டதாக இருக்கிறது அல்லாஹ் சொல்கிறான். அப்போ தெளிவான மார்க்கம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக, சஹாபாக்கள் மூலமாக நமக்கு வந்துவிட்டது. இப்ப அதுல வந்து புதுசு புதுசா உருவானது நீங்கள் தான். நாங்க தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறோம், சஹாபாக்கள் காலத்தில் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறோம். நீங்க தான் புதுசா உருவானவங்க. அதுலேயும் தமிழ் பேசக்கூடிய மக்கள் மத்தியில இந்தியாவிலும் இலங்கையிலையும் இந்த ஷிர்கு பித்அத் என்ற வார்த்தையை இப்ப புதுசா கொண்டு வந்தது யாரு? ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால் தமிழ்நாட்டுல ஒருத்தன் தான் கொண்டு வந்தான். அப்ப அதைத்தான் நீங்க என்னை பின்பற்றி கொண்டிருக்கீங்க. அப்ப யாரு புதிய இயக்கமா உருவானவங்க, யாரு புதுசா உருவானவங்க என்பதை நீங்கள் தான் சிந்திக்க வேண்டும். எனவே கண்ணியத்துக்குரிய பெருமக்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பை எடுத்துச் சொல்வதுடைய நோக்கம்தான் மீலாது விழா நாம கொண்டாடுகிறோம். அதிலே எந்த விதமான தடையும் இல்லை. அதை மறுப்பவர்கள் ஷைத்தானுடைய கூட்டத்தார்கள் தான் இருப்பார்கள் என்பதை நாம் தெளிவு தெளிவுபட்டுக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்பை எடுத்துச் சொல்லக்கூடிய பாக்கியத்தை நமக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம்மை தொடர்ந்து வரக்கூடிய கியாமத் நாள் வரக்கூடிய நம்முடைய குடும்பத்தில் உள்ள அத்தனை பிள்ளைகளுக்கும் அல்லாஹ் தஆலா தந்தருள் பாலிப்பானாக. எந்த சிறப்பை எடுத்துச் சொல்லுகிறவர்களுக்கும் அதற்காக செலவு செய்பவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா இன்னும் இன்னும் பரக்கத்தை செய்வானாக. வரக்கூடிய வருஷங்களிலே இதைவிட அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.